Praise the Lord. இன்று தவக்காலம் முப்பதாம் நாள். இன்றைய வாசகம் சாலமன் ஞானம் இரண்டாம் அதிகாரத்தில் படிக்கின்றோம். இறை பற்றில்லாதவர்கள் நீதிமானை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. நீதிமான்கள் பற்றி பல கருத்துக்கள் சொல்கிறார்கள். அவற்றில் முக்கியமானது நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் தம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார், பகைவரிடமிருந்து அவர் விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம், இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம் என்று தொடர்ந்து பேசுகிறார்கள். இதை கேட்கும் போதே நமக்குள் பயம் ஏற்படத்தான் செய்யும். இறை பற்றில்லாதவர்களின் தாக்குதலுக்கு ஆளானவர்களில் முதன்மையானவர் இயேசு கிறிஸ்து. அதன் பிறகு புனிதர்கள், மறைசாட்சிகள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு நீதிமான்கள் உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசுவை கண்முன் கொண்டு எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு அதை கடந்து செல்கிறார்கள். நீதிமான்களில் இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்காக துன்பப்பட்டார், காயப்பட்டார், உயிரிழந்தார். இன்றைய நீதிமான்களில் பலரும் தங்களுடைய பாவங்களுக்காக துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். இதனை குறித்து அவர்கள் கடவுளுக்கு நன்றி கூறுகிறார்கள். ஆண்டவரே, என் பாவங்களினால் நான் தண்டிக்கப்படுகிறேன், இது முறையானதே. இந்த தண்டனை உம்மோடு என்னை இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கிறது. இந்த பாலத்தில் நான் நடந்து வரும்போது உமது மன்னிப்பு எனக்கு ஆசியாக கிடைக்கிறது. என் துன்பங்களை விட உமது ஆசியே எனக்கு மேலானது என்று தங்கள் பாவங்களை தூக்கி எறிந்துவிட்டு துன்பங்களை, அதாவது தங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவின் பின்னே நடந்து செல்கிறார்கள். தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பிக்கையோடு செல்கிறார்கள். இவர்களும் நீதிமான்களே. ஆனால் எத்தனை நீதிமான்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குரியவர்களே, இந்த உலகில் நாம் பிறக்கும்போது அனைவரும் நீதிமான்கள் தான். கடவுள் யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை. ஆனால் நாம் உலகை பற்றிய விவரம் தெரியாத வரைக்கும் தான் நீதிமானாக இருக்கிறோம். அதன் பிறகு நமது வளர்ச்சியில் அநீதியை நுழைத்து விடுகிறான் சாத்தான். சாத்தானுக்கு அடிமை ஆகிறோம். இந்த அடிமைத்தனத்தை உதறித்தள்ளி கிறிஸ்துவோடு இணைந்து பயணிக்கிறவரே நீதிமான். சரி, நீதி என்றால் என்ன என்று பார்ப்போமா? நாம் ஒரு பொருளை பிறரிடம் இரவல் வாங்குகிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பொருளை எப்படி வாங்கினோமோ அப்படித்தானே கொடுக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு பாத்திரம் வாங்கினால் அதை உடைத்தோ நெளித்தோ திருப்பி கொடுத்தால் வாங்குவார்களா? ஒரு புத்தகத்தை வாங்கி சில பக்கங்களை கிழித்து கொடுத்தால் அவர்கள் வாங்குவார்களா? இது அநீதி அல்லவா? நாம் ஒரு பொருளை எப்படி வாங்கினோமோ அதேபோல் திருப்பி கொடுப்பதே நீதி. ஆண்டவராகிய கடவுள் நமக்கு ஆன்மாவை கொடுக்கும்போது பரிசுத்தமாக கொடுத்தார். நாம் அதை பாவக்கரையோடு கொடுத்தால் பெற்றுக்கொள்வாரா?
ஆன்மா உலகில் உள்ள எல்லாவற்றையும் விட மேலானது அல்லவா? அப்படிப்பட்ட ஆன்மாவில் உள்ள காயங்களை, கறைகளை இயேசுவின் இரத்தத்தால் கழுவி தூய்மையாக்கி கடவுள் கொடுத்ததை போல திருப்பி கொடுப்பவரே நீதிமான். நீதிமான்களின் எண்ணிக்கை பெருக ஜெபித்துக் கொள்வோம். Praise the Lord.